பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன். குளித்தலையில் தென்கரை பாசன வாய்க்கால் விவசாயிகள் சங்கம் ஆலோசனைக் கூட்டத்தில் பாசன வாய்க்காலில் தண்ணீர் திறக்க வலியுறுத்தி வரும் 18ஆம் தேதி பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் முற்றுகை செய்து கோரிக்கை விடுப்பது என முடிவு செய்யப்பட்டது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மருதூர் கிராமத்தில் தென்கரை பாசன விவசாயிகள் சங்கம் ஆலோசனைக் கூட்டத்திற்கு சங்கத் தலைவர் சேட்டு தலைமை வகித்தார். சங்கத்தின் கௌரவ தலைவர்கள் சம்பத் MRS, ஆலோசகர் பிச்சை கண்ணு, பொருளாளர் சுந்தர் ஆகியோர்கள் முன்னிலை வைத்தனர். சிறப்பு அழைப்பாளராக தீவிர விவசாயி நாகராஜன் கலந்து கொண்டு விவசாயிகளின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையுடன் போராடினால்தான் அனைத்து கோரிக்கைகளும் வெற்றி பெற முடியும். மேலும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து தென்கரை பாசன வாய்க்கால் கட்டளை மேட்டு வாய்க்கால் வருடத்தில் மே மாதம் மட்டும் தண்ணீர் நிறுத்தம் செய்து மற்ற 11 மாதங்களும் விவசாயத்திற்கு தண்ணீர் வழங்க வேண்டும். மருதூர் உமையாள்புரம் காவிரி ஆற்றின் குறுக்கே அறிவிக்கப்பட்ட கதவணை திட்டத்தை மீண்டும் தமிழக முதல்வர் அறிவிப்பு செய்து பணி துவங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வாயிலாக அமைச்சர் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் பொதுப்பணி நிர்வாகத்திற்கும் கொண்டு செல்ல வேண்டும் என ஆலோசனைகள் வழங்கினார்கள். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் இரண்டு பாசன வாய்க்கால்களில் தடையில்லாமல் தண்ணீர் வழங்க வலியுறுத்தி வரும் 18ஆம் தேதி காலை 10 மணி அளவில் குளித்தலை பேருந்து நிலையம் காந்தி சிலையில் அனைத்து விவசாயிகளும் ஒன்று சேர்ந்து பேரணியாக பெரிய பாலத்தில் செயல்பட்டு வரும் பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் முற்றுகை செய்து தங்களது கோரிக்கைகளை உதவி செயற்பொறியாளரிடம் தெரிவிக்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டது. சங்க பொறுப்பாளர் ஜெயக்குமார் நன்றி தெரிவித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
சம்பத்து சொல்றாரா பார்க்க நானு.
பேசியாச்சு, அமைச்சர் பேசியாச்சு, சட்டசபையிலும் பேசியாச்சு. உங்களுக்கு தான் தெரியுமோ தெரியாது தெரியாது. இது காரணம் என்னன்னா நம்மகிட்ட ஒற்றுமை இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு ஆபீஸ்ல போய் நீங்க தனிப்பட்ட முறையில கேட்டீங்கன்னா எந்த பதிலும் உங்களுக்கு கிடைக்காது. இன்னும் சொன்னா நீங்க கலெக்டர் ஆபீஸ்ல 2 மீட்டிங் 3 மீட்டிங் போனோம்.
நம்ம விவசாயிகிட்ட சொன்னேன், அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபா ஹைகோர்ட்டுக்கு செலவாகும். நான் அண்ணன் எல்லாருமே பேசி பார்த்தா ஏஇசி எல்லாத்தையும் நம்ம எல்லா விஷயங்களும் பேசி பார்த்தோம்.
மைக்க பக்கத்துல.
ஆனா.